அதுதான் ஹார்ட் அட்டாக்.
டாக்டர், இது ஒரு அவசர கால நிலைமை என்று நீங்க சொல்றீங்க. ஆனா ஒருவர் மாரடைப்பினால் அவதிப்படுகிறார் என்று எப்படி நாங்கள் தெரிந்து கொள்வது? அதன் அறிகுறிகள் என்ன டாக்டர்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. காரணம் வந்து பல நேரங்கள்ல வந்து ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்ஸ் எங்களுக்கு வரும்பொழுது இந்த டிலேன்னு சொல்லுவோம். இந்த டிலேனா காலதாமதம் எங்க ஏற்படுதுன்னா, ஒண்ணு பேஷண்ட் அது இருதய நோய் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல டைம் கொஞ்சம் ஆகுது. ரெண்டாவது, அப்படி புரிஞ்சதுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு வந்து சேர்ற நேரம், டிரான்ஸ்போர்டேஷன் டைம், அது ரெண்டாவது டிலே. ஸோ இது ரெண்டு இடத்துல தான் வந்து காலதாமதம் ஏற்படுது. ஸோ இதுல வந்து முக்கியமானது என்னன்னா, பேஷண்ட் இது இருதய நோய் தான் அல்லது இருதய வலிதான் அப்படின்றது வந்து முதல்ல உணரணும். அது எப்படி உணர முடியும் அப்படின்னா, ஹை டிகிரி ஆஃப் சஸ்பிஷன். நம்மளுக்கே நம்ம நம்ம உடம்பை பத்தி நம்மளை தவிர வேற யாருக்கும் பெட்டரா தெரிய போறது இல்லை. ஹை டிகிரி ஆஃப் சஸ்பிஷன் ஆக்சுவலா நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். டிப்பிக்கலா இருதய நோய் ஆர் இருதய வலின்றது வந்து இந்த மார்பு கோட்ல மார்புல வரும். முடி முக்கால்வாசி நேரங்கள்ல இடது பக்கத்துல வரும். எப்படி இருக்கும் அப்படின்னா, அழுத்துறா மாதிரி இருக்கும், அல்லது கட்டை போட்டா மாதிரின்னு சில பேர் சொல்லுவாங்க, அல்லது ஒரு பத்து கிலோ வெயிட் நெஞ்சு மேல ஏறி உக்காந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்பாங்க. அந்த டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில பேருக்கு எரிச்சல் மட்டுமே இருக்கும். முக்கியமா அந்த வலி வந்து இடது தோள்பட்டைக்கோ இடது கை விரல்களுக்கோ முதுகுக்கோ தாடைக்கோ பரவுறது வந்து மிக மிக முக்கியம். இதற்கூட வந்து வேர்த்து விடுறது, இல்லைன்னா வாந்தி வருது, மூச்சு திணறல் ஏற்படுறது, சில சமயம் தலை சுற்றல், இல்ல கண்ணை இருட்டிட்டு வருது, இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல ஏதாவது இருந்ததுன்னா டெஃபினட்டா இருதய நோய்க்கான அறிகுறி வந்து கொஞ்சம் ஜாஸ்தின்னு அர்த்தம். பட் இது ஒரு புறம் இருக்க, இது வந்து டிப்பிக்கலா நம்ம வந்து பார்க்கிற இருதய வலி. பல நேரங்கள்ல வந்து இது மாதிரி வருவதில்லை. எஸ்பெஷலி வந்து சுகர், டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து வலி கம்மியா இருக்கும். சில சமயம் வெறும்னா எரிச்சல் மட்டுமே இருக்கும், அல்லது வயிற்று பகுதியில கொஞ்சம் வலி வரலாம், கேஸ்ட்ரைட்டிஸ்னு நம்ம எண்ண கூடுவோம். ஸோ இந்த மாதிரி பல இடங்கள்ல வலிகள் வரலாம். முக்கியமா வலது பக்கத்துல நெஞ்சில வலி வந்தா அது இருதயம் நோய் இல்லைன்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, வலது பக்க நெஞ்சிலையும் வலி வரலாம். இருதயம் இடது பக்கத்தில் இருந்தாலும் வலது பக்க நெஞ்சிலையும் சில சமயம் வந்து இருதய நோய்க்கான அறிகுறிகள் வலது நெஞ்சிலையும் வரலாம். இடது பக்கத்துல வலிக்காம வலது பக்கத்துல மட்டுமே கூட வலிக்கலாம். சில சமயம் சைலண்ட் அட்டாக், வலியே இல்லாம கூட ஹார்ட் அட்டாக் வரலாம். ஸோ இப்படி பல பரிமாணங்கள் இருக்கு இருதயத்தின் வலிக்கு. ஸோ அதனால ஒரு பர்டிகுலர் இதை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால சொல்ல முடியாது. பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன, பேஷண்ட்டுக்கு தெரியும். Patient is the best judge. அவருக்கு தெரியும், இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி வலி வந்ததில்லை, இன்னைக்கு எனக்கு வர வலி வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு நாற்பது வயசுக்கு மேற்பட்டவர் நினைத்தாலே போறோம், டாக்டர் கிட்ட நீங்க போறது வந்து விரைந்து போறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
டாக்டர், நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கும் பொழுது இந்த அறிகுறிகள் எனது உறவினர்கள் சிலரிடம் இருக்கின்றன. எனது பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒருவருக்கு கூட இருக்கின்றது. எனவே டாக்டர், ஒரு எமர்ஜென்சியின் பொழுது நாம் முதலில் செய்ய வேண்டியது என்ன?
எமர்ஜென்சில என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நம்ம உணரணும், இது ஹார்ட் வலி தான், இது கேஸ்ட்ரைட்டிஸ் இல்லை அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரியணும். அப்பதான் நம்ம வந்து அடுத்தது நம்ம டாக்டர் கிட்ட போனோன்ற அந்த ஒரு உந்துதல் வரும். ஒண்ணு. ரெண்டாவது, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ பக்கத்துல இருக்கிற நர்சிங் ஹோம்க்கோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ விரைந்து போவது நல்லது. எப்படி போகணும்? அது வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து இது வந்து ஒரு குழப்பமான ஒரு கேள்வி. வெளிநாட்டுல வந்து ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால வந்து அங்க வந்து ஈஸியா ஆம்புலன்ஸ்ல போயிட முடியும். இந்தியால அந்த அளவுக்கு முன்னை காட்டிலும் இப்ப ரொம்ப நல்ல ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டி இருந்தாலும் அவ்வளவு எளிதா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போறது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஸோ அதனால என்ன பண்ணணும்னா, நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல் எதுவோ, பக்கத்துல ரிலேட்டிவ்ஸ் யார் வீட்டுல இருக்காங்களோ நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இமீடியட்டா போய் ஒரு இசிஜி பார்த்துக் கொள்வது ரொம்ப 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 முக்கியம். ரெண்டாவது, நம்மளால என்ன பண்ண முடியும், வீட்டுல இருந்தபடியே என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, பேஷண்ட் யாரோ அவர் படுத்து கொண்ட வேண்டும். உட்கார்ந்து கொண்டிருப்பது அல்லது நின்று கொண்டிருப்பது தவிர்க்கப்பட வேண்டும். படுத்துட்டு இருக்கிறது என்னைக்குமே பெட்டர். ரெண்டாவது வந்து வீட்டுல வேற யாராவது ஹார்ட் பேஷண்ட் இருந்து அவங்க கிட்ட ஆஸ்பிரின் மாத்திரை இருந்தா ஆஸ்பிரின் மாத்திரையை வந்து வாயில மென்று முழுங்க வேண்டும். மூணாவது சார்பிட்ரேட். சார்பிட்ரேட்ன்ற ஒரு மாத்திரை வீட்டுல வேற யாராவது ஹார்ட் பேஷண்ட் இருந்து யூஸ் பண்ணாங்கன்னா நாக்கு கடியில வைத்துக் கொள்ள வேண்டும். இது மூணும் தான் வீட்டில் அந்த நேரத்துல பண்ணக்கூடிய விஷயங்கள். ஏன்னா வந்து மத்த எல்லாமே ஹாஸ்பிட்டல் சினாரியோ தேவைப்படுது. ஏன்னா first two hours of heart attack தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அதை திருப்பி திருப்பி சொல்றோம் நாங்க அப்படின்னா, பல நேரங்கள்ல உயிர் இழப்புகள் ஏற்படுவதற்கு காரணம் ஏற்படுவது அந்த முதல் இரண்டு மணி நேரத்துல தான். ஏன்னா அப்பதான் ஹார்ட்டுக்கு வந்து ரத்த ஓட்டம் அப்பதான் தடைபட்டிருக்கு. அப்பதான் ஹார்ட் என்ன வேணா எப்படி வேணா அது வந்து நடந்து கொள்ளும். திடீர்னு நின்றோம், திடீர்னு வந்து வேகமா ஓடும். அந்த மாதிரி நேரத்துல நம்மளுக்கு வந்து ஒரு கார்டியாலஜிஸ்டோ ஒரு ஷாக் கொடுக்குற மிஷின் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அந்த நேரத்துல தான் நம்ம ரொம்பவே வந்து மெடிக்கல் அட்டென்ஷன் ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ முதலுதவி இந்த மாதிரி படுக்க வச்சுட்டு சார்பிட்ரேட் இருந்தா நாக்கு கடியில வச்சுட்டு, ஆஸ்பிரின் இருந்தா கொஞ்சம் கடிச்சு மெல்ல சொல்லிட்டு இமீடியட்டா பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போறது வந்து it's the first important step.
Doctor, நீங்க சொன்ன மாதிரி மாரடைப்பு வந்த நோயாளிய நாம மருத்துவமனைக்கு எடுத்து சென்றதும் டாக்டர் முதலில் சொல்வது ஆஞ்சியோகிராஃபி எடுப்பது பற்றி தான். ஆஞ்சியோகிராஃபி என்பது என்ன மற்றும் அது எவ்வாறு செயல்படுகிறது?
ஸோ ஆஞ்சியோகிராம் அப்படின்றது வந்து வெறும் டெஸ்ட் மட்டும்தான், ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆஞ்சியோகிராம் அப்படின்னா நான் முன்னவே சொன்ன மாதிரி வந்து இருதயத்துல வந்து மூணு இரத்த குழாய் இருக்கு. அந்த மூணு இரத்த குழாயும் வந்து இருதயத்துக்கு ரத்தத்தை செலுத்தும் இரத்த குழாய்கள். இந்த மூணு இரத்த குழாயில வந்து அடைப்புகள் ஏதேனும் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்பதற்கான ஒரு டெஸ்ட் தான் ஆஞ்சியோகிராம்.
ஆஞ்சியோகிராம் எப்படி பண்ண வேண்டும்? ஆஞ்சியோகிராம் பொறுத்த வரைக்கும் ஆஞ்சியோகிராம் வந்து கையிலிருந்தும் பண்ணலாம், கால்ல இருந்தும் பண்ணலாம். முக்கால்வாசி பேஷண்ட்ஸ்க்கு இப்போல்லாம் வந்து கையிலேருந்து தான் பண்ணுறோம். பண்ணுறதுக்கு வந்து அப்ராக்சிமேட்லி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ஆஞ்சியோகிராம் பண்ணுறதுக்கு. ஆஞ்சியோகிராம் வந்து ரெண்டு விதமாக பண்ணுவோம். ஒன்று வந்து எமர்ஜென்சியாக ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் வரும்பொழுது ஆஞ்சியோகிராம் பண்ணுறது வந்து ஒரு விதம். அது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, முன்னவே சொன்ன மாதிரி ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து இருதயத்தில் இருக்கும் மூணு ரத்த குழாயில் வந்து ஏதானும் ஒரு ரத்த குழாயில் வந்து நூறு சதவிகிதம் பிளாக் இருந்தால் அதுக்கு தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவோம். ஸோ அந்த நேரத்தில் எமர்ஜென்சியாக பண்ணுறது வந்து ஒரு விதமான ஆஞ்சியோகிராம். அப்போ ஆஞ்சியோகிராம் எதுக்கு பண்ணுறோம்? அந்த நூறு சதவிகித பிளாக் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பிளாக்கை அப்போவே எடுத்து விட்டு ஒரு ஸ்டென்ட் போடணுன்ற ஒரு நோக்கோட பண்ணுறோம். அதுக்கு பேர் வந்து எமர்ஜென்சி ஆஞ்சியோகிராம். அந்த ப்ரொசீஜர் பேர் பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லுவோம். இது ஒரு விதமான ஆஞ்சியோகிராம். இன்னொரு விதமான ஆஞ்சியோகிராம் வந்து எலெக்டிவ் ஆஞ்சியோகிராம். அதாவது வந்து பேஷண்ட் எங்களுக்கு அவுட் பேஷண்ட் புறநோயாளி பிரிவில் வருவாங்க. வந்தாங்கன்னா வந்து இசிஜி ட்ரெட்மில் பண்ணுவோம். நெஞ்சு வலி நடந்தா வலிக்குது அப்படிம்பாங்க. அப்போ ட்ரெட்மில்ல ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா எலெக்டிவாக ஒரு நாள் செலக்ட் பண்ணி ஆஞ்சியோகிராம் பண்ணுறது வந்து எலெக்டிவ் ஆஞ்சியோகிராம். ஸோ ஆஞ்சியோகிராமில் எப்படி இருக்கும், படங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு இது வந்து ஆஞ்சியோகிராமில் இருக்கும் படம். இதுதான் இரத்த குழாய். இது ஒரு நார்மல் ஆஞ்சியோகிராம். பார்த்தீங்கன்னா இரத்த குழாய் வந்து நார்மலாக இருக்குது, அடைப்புகள் எதுவுமே இல்லை, ஸ்மூத்தாக இருக்குது. இது வந்து நார்மல் ஆஞ்சியோகிராம். இருதயத்தில் இருக்கும் இரத்த குழாய் வந்து நார்மலாக இருக்குன்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா இருதயத்து இரத்த குழாயோட ஒரு டியூப் வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம். ஸோ கையில் வந்து ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்போம். இன்ஜெக்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் அந்த இடம் மரத்து போயிடும். பேஷண்ட் வந்து கான்ஷியஸ், அவங்களுடைய சுயநினைவில் தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கை அந்த டியூப் வழியாக ஒரு கத்தீட்டர்னு சொல்லி ஒரு மெல்லிசு டியூபை இருதயத்தின் இரத்த குழாயோட கனெக்ட் பண்ணிட்டு ஒரு மருந்து இன்ஜெக்ட் பண்ணோம்னா இரத்த குழாய் இப்படி தெரியும். இது வந்து நார்மல் ஆஞ்சியோகிராம். அதே மாதிரி இது வலது பக்க இரத்த குழாய், இதுவும் ஒரு நார்மல் ஆஞ்சியோகிராம். பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கு, பிளாக் எதுவுமே இல்லை. இது நார்மல் ஆர்டரி. ஒருவேளை இரத்த குழாயில அடைப்பு இருந்தது அப்படின்னா அந்த இரத்த குழாய் வந்து இப்படி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் அகலம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இரத்த குழாயில வந்து தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் வந்து பிளாக் இருக்கு. ஸோ இது வந்து அப்நார்மல் ஆஞ்சியோகிராம். ஹார்ட்ல இரத்த குழாயில் அடைப்பு இருக்கிறது அப்படின்றத கண்டுபிடிப்பதற்கான டெஸ்ட். ஸோ இதுதான் வந்து ஆஞ்சியோகிராம்.
டாக்டர், இதய நிலைமைகள் பற்றி ஆஞ்சியோகிராஃபி துல்லியமாக எதை காட்டுகிறது? நீங்க சொன்ன மாதிரி இதயத்திற்கு ரத்தத்தை கொண்டு செல்லும் இரத்த நாளத்தில் எந்த இடத்தில் அடைப்பு இருக்கிறது? எனவே இதயத்திற்கு ரத்தம் செல்ல இயலவில்லை என்பதை ஆஞ்சியோகிராஃபி துல்லியமாக கண்டுபிடிக்கிறது என்றால் அடுத்து செய்யப்படும் செயல்முறை என்ன டாக்டர்? ஆஞ்சியோபிளாஸ்டி செய்ய வேண்டுமா?
நான் முன்னமே சொன்ன மாதிரி ஆஞ்சியோகிராம் வந்து நம்ம ரெண்டு நிலையில பண்ணுவோம். ஒன்று வந்து எமர்ஜென்சியா ஹார்ட் அட்டாக் வரும்போது பண்றோம். அப்போ வந்து ஒரு மாரடைப்பு நோய் அப்படின்ற ஒரு வியாதிக்கு வந்து ரெண்டு விதமான வைத்தியங்கள் இருக்கு. ஒன்று வந்து நேரடியா எமர்ஜென்சியா ஆஞ்சியோகிராம் பண்ணி, நான் முன்னவே சொன்ன மாதிரி எந்த இரத்த குழாயில எவ்வளவு சதவிகிதம், எந்த இரத்த குழாயில வந்து நூறு சதவிகிதம் பிளாக் இருக்குன்னு பார்த்து அந்த இரத்த குழாய்க்கு மட்டும் எமர்ஜென்சியா சிகிச்சை பண்ணி அந்த இரத்த குழாயை திறந்து விட்டு ஸ்டென்ட் போடுவது வந்து emergency angiogram and emergency angioplasty அப்படின்னு பேரு. அது ஒரு விதமான வைத்தியம் ஹார்ட் அட்டாக்கு. அதுதான் மேலான வைத்தியம். இன்ஃபேக்ட் வந்து மேலே மேலை நாடுகள்லையும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லையும் அதுதான் வந்து இப்போ state of the art treatment. ரெண்டாவது டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து மருந்து கொடுத்து அந்த நூறு சதவிகித பிளாக்கை வந்து கரைப்பது அப்படின்னு அர்த்தம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம், இப்பவும் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து அதுவும் இஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட் தான். பட் ஆஞ்சியோபிளாஸ்டி அளவு இஃபெக்டிவ் கிடையாது. பட் அஃப்கோர்ஸ் இப்போவும் அந்த மருந்து கொடுத்து கரைப்பதையும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ எமர்ஜென்சி ஆஞ்சியோகிராம் ஹார்ட் அட்டாக்ல பண்ணும்பொழுது இரத்த குழாய், எந்த இரத்த குழாயினால் ஹார்ட் அட்டாக் வந்ததோ அந்த இரத்த குழாய்க்கு மட்டும்தான் அன்னைக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுவோம். மீதி ரெண்டு இரத்த குழாயில் அடைப்பு இல்லை என்றால் அது மருந்துகள்லேயே விட்டுட வேண்டும். அடைப்பு இருந்தால் ஒருவேளை அந்த இரத்த குழாய்க்கு மேல் சிகிச்சை, ஒருவேளை வந்து திருப்பி ஆஞ்சியோபிளாஸ்டியோ பைபாஸ் சர்ஜரியோ அந்த இரத்த குழாய்க்கு தேவைப்பட்டா மூணுல இருந்து நாலு வாரம் கழிச்சு தான் அந்த இரத்த குழாய்க்கு பண்ணுவோம். இது வந்து எமர்ஜென்சி ஆஞ்சியோகிராம் பண்ணும் பொழுது நாங்க எடுக்கும் டெசிஷன்ஸ். இப்போ ஒரு பேஷண்ட் எலெக்டிவ் ஆஞ்சியோகிராமுக்கு வராங்க. பேஷண்ட் வராங்க, ட்ரெட்மில் பண்றோம், ட்ரெட்மில்ல ப்ராப்ளம் இருக்கு, எலெக்டிவா ஒரு நாளைக்கு ஆஞ்சியோகிராம் பண்றோம். அப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்ப நாலு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்னு, பிளாக் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா சில சமயம் ட்ரெட்மில்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கும், ஆனா ஆஞ்சியோகிராம் நார்மல்னு இருக்கும். அல்லது மினிமல் பிளாக்ஸ் இருக்கலாம். மினிமல் அப்படின்னா என்ன? எழுபது சதவீதத்துக்கு கீழே பிளாக் இருந்ததுன்னா அதை மினிமல் பிளாக்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து ஆஞ்சியோபிளாஸ்டியோ அல்லது பைபாஸ் சர்ஜரியோ தேவைப்படாது, மருந்து மாத்திரை போதும். அப்படி இருந்ததுன்னா மருந்துகள்ல விட்டுருவோம். ரெண்டாவது பாசிபிலிட்டி என்ன? மூணு ரத்த குழாயில ஏதாவது ஒரு ரத்த குழாயில கணிசமான பிளாக், எழுபது சதவீதத்துக்கு மேல பிளாக் இருந்ததுன்னா அந்த ரத்த குழாய்க்கு மட்டும் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஆஞ்சியோபிளாஸ்டினா பலூன் வைத்து அந்த ரத்த குழாயை திறந்து ஸ்டென்ட் போடுதல்னு அர்த்தம், அது சஜஸ்ட் பண்ணுவோம். மூணாவது பாசிபிலிட்டி வந்து எல்லா ரத்த குழாயிலுமே பிளாக் இருந்ததுன்னா பைபாஸ் சர்ஜரி அட்வைஸ் பண்ணுவோம். நான்காவது பாசிபிலிட்டி, எக்ஸ்ட்ரீம் பாசிபிலிட்டி, ரொம்ப சிவியர் பிளாக் இருக்கு அப்படின்னா பைபாஸ் சர்ஜரியும் பண்ண முடியாது, ஆஞ்சியோபிளாஸ்டியும் பண்ண முடியாது, நான் மருந்துகள்ல இருங்கோ அப்படின்னு சொல்லுவோம். So these are the four possibilities elective ஆஞ்சியோகிராம்ல. This is how we divide treatment as far as angiogram is concerned.
Doctor.